Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரம் பிஎம் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளியில் மூன்றாம் ஆண்டு விளையாட்டு தினம் நடைபெற்றது. இதில் மாடர்ன் கல்வி குழுமத்தின் தாளாளர் முனைவர் சி பழனிவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விஞ்ஞானி டாக்டர் அர்த்தநாதீஸ்வரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் துணைத் தலைவர் எம் கே ஆர் சுரேஷ், செயலாளர் மகேஸ்வரி, நிர்வாக இயக்குநர் இலக்கியா, பள்ளி முதல்வர் அருளா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஓட்டப்பந்தயம், தடை தாண்டும் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மேலும் கால்பந்து போட்டி, கையுந்து பந்து போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அனைத்து போட்டிகளிலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கும் அணிக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. அனைத்து போட்டிகளிலும் சேர்ந்து அதிக புள்ளிகள் பெற்ற விளையாட்டு வீரருக்கு சாம்பியன் பட்டம் வழங்கப்பட்டது. அதேபோன்று அதிக புள்ளிகள் பெற்ற அணிக்கு சாம்பியன் பட்டம் வழங்கப்பட்டது. முதல் மூன்று இடங்களை பெற்ற அணிக்கும் வீரர்களுக்கும் பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர்.